இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது 2024 மலையாளத்தில் ரிலீஸ் ஆன கோலம்ங்கிற படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சஞ்சீவ் பார்த்தீங்கன்னா லீடிங் ரோலில் நடிச்சிருக்காரு. இதில் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 15 பேர் மட்டுமே வேலை பார்க்கக்கூடிய ஒரு கம்பெனியோட எம்டி பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் ரெஸ்ட் ரூம்ல இறந்து கிடக்காரு. அதை விசாரிக்கிறதுக்காக போலீஸ் அங்கே வர்றாங்க. ஆனால் அங்கே சஸ்பெக்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸுமே போலீஸுக்கு கிடைக்கல. அங்க இருக்கிற எல்லாருமே இது ஒரு இயற்கையான மரணம்னு நினைக்கும் போது நம்ம ஹீரோக்கு மட்டும் இது ஒரு கொலைன்னு அவரோட உள்ளுணர்வு சொல்லுது. அதனால நம்ம ஹீரோ அந்த கம்பெனி எம்டியோட பார்ட்னர்ஸ் அப்புறம் அங்க இருக்கிற 15 பேரையும் விசாரிக்கிறாரு. இது விசாரிக்கிற விதம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கும். அந்த கம்பெனியோட எம்டியை யார் கொலை பண்ணிருப்பாங்க, எந்த காரணத்துக்காக கொலை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சாரா கண்டுபிடிக்கலாங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. நீங்க தமிழ் டப்ல சூப்பரா ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்லேயே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரியான ஷார்ட்டான மூவி ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.